கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் கோவாவில் தேசிய அளவிலான ஏழாவது ரோலர் நெட்டட் பால் போட்டிகள் நடைபெற்றன. இதில் சீனியர் மற்றும் சப் ஜூனியர் ஆகிய பிரிவுகளில் ஆண்கள் பெண்கள் என தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா, ஜம்மு காஷ்மீர், பீகார், ஜார்க்கண்ட் போன்ற பல்வேறு மாநிலங்களில் இருந்து இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. இதில் தமிழகத்திலிருந்து கோவை, ஈரோடு, சிவகங்கை, கன்னியாகுமரி, தர்மபுரி போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வீரர்கள் அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு தமிழக அணி சார்பாக கலந்து கொண்டனர். இதில் சீனியர் பிரிவில் தமிழக ஆண்கள் அணி தங்கப்பதக்கம் வென்றது. அதேபோல் சப் ஜூனியர் பிரிவிலும் தமிழக ஆண்கள் அணி தங்கம் வென்றது. சீனியர் பிரிவில் வெள்ளிப்பதக்கம் ஜம்மு காஷ்மீர் அணியும் வெண்கலப் பதக்கம் கேரள மற்றும் லட்சத்தீவு அணிகளும் வென்றது. அதேபோல் சப் ஜூனியர் பிரிவில் வெள்ளிப்பதக்கம் கேரள அணியும் வெண்கலப் பதக்கத்தை பாண்டிச்சேரி மற்றும் பீகார் அணிகளும் வென்றன. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சுழற்கோப்பையும் பதக்கங்களும் சான்றிதழும் பரிசாக வழங்கப்பட்டது. இப்போட்டியில் சிறப்பாக விளையாடிய வீரர் மற்றும் வீராங்கனைகள் அனைவருக்கும் அடுத்த வருடம் துபாயில் நடைபெறும் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி சார்பாக பங்கேற்க வாய்ப்புகள் வழங்கப்படும் என இந்த விளையாட்டின் நிறுவனர் சிவராஜன் அவர்கள் கூறினார். இந்த தகவலை தமிழ்நாடு ரோலர் நெட்டட் பால் சங்க பொறுப்பாளர் நந்தகுமார் அவர்கள் தெரிவித்தார். இவர்களுடன் தமிழ்நாடு ரோலர் நெட்டட் பால் சங்க பொருளாளர் விஜயராகவன் அவர்களும் மற்றும் பயிற்சியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் என் பேர் நந்தகுமார். நான் வந்து கோவை அஹ், த- தமிழ்நாடு ரோலர் நெட்டட் பால் சங்கத்தோட பொறுப்பாளராக இருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து கடந்த பதினேழு பன்னெண்டாம் தேதி வந்து seventh national roller netted ball championship வந்து கோவாவில் நடைபெற்றது. அது வந்து சீனியர் பிரிவு மற்றும் சப் ஜூனியர் பிரிவில் வந்து நடைபெற்றது. இது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சீனியர் பிரிவு பாய்ஸ் டீமும் சப் ஜூனியர் பாய்ஸ் டீமும் போயிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, அஹ், ஜம்மு காஷ்மீர், பீகார், ஆஹ் லட்சத்தீவு போன்ற ப பல்வேறு மாவட்டங்கள், பல் பல்வேறு மா- மாநிலங்கள்லேருந்து இருபத்தஞ்சு அணிக்கு மேலே கலந்தது கலந்துட்டாங்க. நம்மள பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு வந்து சீனியர் பாய்ஸ்லேயும் கோல்டு மெடலும், அதே மாதிரி வந்து சப் ஜூனியர் பாய்ஸ்லையும் கோல்டு கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு என்னோட பாராட்டுகள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா பெஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயர்ஸுக்கு வந்து அடுத்த மா- அடுத்த வருஷம் வந்து துபாயில் வந்து எங்கள் ரோலர் நெட்டட் பாலோட ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப் நடக்குது. அதில் வந்து அவங்களுக்கு வந்து அஹ், இந்திய சார்பாக வந்து பங்கேற்கிறது வந்து வ- வாய்ப்பு வந்து கிடைக்கிறது பிரகாசமாக அவங்களுக்கு இருக்குது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சஞ்சய். நான் National Model Matric Higher Secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் போன ஸ்டேட் மேட்ச்சில் சொன்ன மாதிரி இந்த நேஷனல் எங்கள் டீம் போய் நாங்கள் கோல்டு மெடல் வின் பண்ணிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்தத விட இந்த மேட்ச் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டீம்ஸ் வந்துருந்துச்சு. நாங்கள் இதில் வின் பண்ணதுனால எங்களுக்கு இன்டர்நேஷ்னலுக்கு வந்துட்டு வேர்ல்டு கப்புக்கு வந்துட்டு சான்ஸ் கிடைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என் பேர் பிரணீத். நான் G Ramasamy Naidu matric higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் போன வாரம் ரோலர் நெட்டட் பால் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்புக்கு போயிருந்தோம். அதில் நாங்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்கோம். நாங்கள் நினச்சதை விட ரொம்பவே டஃப்பாக இருந்தது. இந்த வேர்ல்டு கப்பில் செலக்ட் ஆகி இந்தியன் டீமுக்கு விளையாடணும், அதான் என் ஆசை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் அர்ணவ். நான் M D N Future C B S E higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
கோயம்புத்தூர்லேருந்து போகிறேன், கோவை மாவட்டம்.
நாங்கள் போன தாட்டி ஸ்டேட்டில் சொன்ன மாதிரி கோல்டு அடித்தோம். அப்புறம் நேஷ்னலில் போய் இப்பயும் கோல்டு அடித்தோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி டீம் கிட்ட வந்துச்சு. நாங்கள் நினச்ச மாதிரி ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்புறம் இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு கப் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதில் போகணுன்னு எங்களுக்கு ஆசை, போய் வின் பண்ணிட்டு வருவோம்.
என் பேர் எஸ் அஸ்வின். நான் பெரியநாயகியம்மன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாங்கள் ஸ்டேட் மேட்ச்சில் கோல்டு அடித்து இப்போ நேஷ்னல் ரீசெண்டாக கோவாவில் நடந்த நேஷ்னல் செலக்ட் ஆகி கோவாவில் போய் கோல்டு அடிச்சிருக்கோம். அதில் டுவெண்ட்டி ஃபைவ் டீம்ஸ் மேலே வந்து நாங்கள் நினச்ச மாதிரியே டஃப்பாக இருந்துச்சு. அதுலேயே நாங்கள் கோல்டு அடித்தோம். அடுத்து international world cup world cup chance கிடைக்கும்னு நான் நினைக்கிறோம். அதுக்காக இந்தியாவுக்காக ஆடி ஜெயிக்கணும்னு தான் என் லட்சியம். Thank you.
என் பேர் சந்தோஷ். நான் national model matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன், நைன்த் ஸ்டாண்டர்ட். நான் நான் ஸ்கேட்டிங் ஒரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு நேஷனல்ஸ். இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருந்துச்சு. இதில் நாங்கள் கோல்டு மெடல் அடிச்சிட்டோம்.
பேர் ஸ்ரீ சரண்ராம். நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவன். ஸ்டேட் இங்கே கோயம்புத்தூரில் தான் நடந்தது. ஸோ அந்த ஸ்டேட் மேட்ச்சில் செலக்ட் ஆகி நேஷ்னல் போய் விளாண்டுட்டு வந்திருக்கோம். நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் பி ஜியோ இன்ஃபர்மேட்டிக் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இப்போது நாங்கள் நேஷ்னல் போய் விளாண்டுட்டு வந்ததுல நாங்கள் லீக் மாதிரி விளாண்டோம். ஸோ அதில் நாங்கள் விளாண்ட டீம் பார்த்தீங்கன்னா கேரளா, லக்ஷதீப், பீகார், அப்புறம் ஜார்க்கண்டோட விளாண்டுருக்கோம். அப்புறம் ஜம்மு காஷ்மீரோட நாங்கள் ஃபைனல்ஸ் விளாண்டோம். ஸோ இதில் நாங்கள் கோல்டு பிளேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். நாங்கள் எதிர்பார்த்ததோட இந்த டைம் வந்து டீம் ரொம்ப கஷ்டமாக தான் வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் டீமில் வந்து எல்லாருமே சில பேர்லாம் புது பிளேயர்ஸ் கொஞ்சம் பேர், அதுவும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, ஏன்னா டீம் நிறைய பேர் வந்திருந்தனால. ஸோ இந்த டைம் நாங்கள் கோல்டு வின் பண்ணியிருக்கனால எங்களுக்கு இந்தியாவில் விளாட்றதுக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இந்தியாவுக்கு ஏதாச்சும் ஒரு பெருமை சேர்த்து கொடுக்கணும்னு நாங்கள்லாம் விருப்பப்படுறோம்.
சண்முகப்பிரியன். நான் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவன். கோயம்புத்தூரில் கேஜேஎஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து இன்ஜினியரிங் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். Seventh roller netted ball match வந்து கோவாவில் நடந்துச்சு. இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட டீம்கள் வந்து கலந்து கொண்டது. அதில் வந்து தமிழ்நாடு அணி வந்து தங்கம் வென்றது. இந்த மேட்சை விட இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. நாங்கள் எல்லாமே பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். துபாயில் நடக்க போகிற வேர்ல்டு கப்பு மே இதுக்கு வந்து த தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டுக்கு பிளேயர்ஸ் வந்து செலக்ட் ஆவாங்கன்னு நம்புகிறோம். இந்தியாவுக்காக ஏதாச்சும் நல்ல அச்சீவ்மெண்ட் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை.